ஐந்திலே ஒன்று பெற்றான் ஐந்திலே ஒன்றை தாவி ஐந்திலே ஒன்றாராகி ஆறு காக்கி ஏகி ஐந்திலே ஒன்று பெற்ற அடங்கை கண்ட அயலானூரில் ஐந்திலே ஒன்று பெற்றான் அவன் நம்மை அழித்து காப்பான். இந்த ஆஞ்சநேயர் மந்திரத்தை வந்து விடாமல் நீங்கள், இது தமிழ்லேயே இருக்கக்கூடிய அற்புதமான மந்திரம். இப்போ நம்ம சனி பெயர்ச்சிலாம் வரப்போகுது. யாராக இருந்தாலும் சரி, பன்னெண்டு ராசிக்காரர்கள் யாராக இருந்தாலும் என்னைக்கு நல்லா புரிஞ்சுக்கணும், சனி பகவானுக்கு வந்து வந்து சத்தியம், சனி பகவானே சத்தியம் பண்ணி கொடுத்தது யார்கிட்டனா ஆஞ்சநேயர்கிட்ட. அதனால் இந்த மந்திரத்தை நீங்கள் விடாமல் நீங்கள் இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணிகிட்டே இருக்கும்போது சனி பகவான் உங்களுக்கு நல்ல நிலையில் இப்போ பயிற்சி ஆறாருன்னா இன்னும் நிறைய நல்லதுகள் கிடைக்கும். ஒருவேளை தப்பான இடங்களில் வராருன்னா அதோட வீரியம் குறையுங்கிறத பணிவாக சொல்ல கடமைப்பட்டிருக்கோம் அன்பர்களே. அதே மாதிரி ஒவ்வொரு வா ஒவ்வொரு சனி பெயர்ச்சிக்கும் நம்ம சனி பெயர்ச்சி மகாயாகம் பண்ணுற மாதிரி இந்த ஆண்டு இரவு இருபத்தி ஒம்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேயும் நம்ம அந்த இது பண்ண போகிறோம். அதை விழா மாதிரி எடுத்து பண்ண போகிறோம். அதில் வந்து யாகங்களும் அதே மாதிரி அன்னதானங்களும் பூஜைகளும் இந்த மாதிரி பண்ணுறோம். ஒவ்வொரு சனி பெயர்ச்சிக்கும் நம்ம புதுயுகம் நேயர்களுக்கு சொல்கிற மாதிரி தான் போன வாரமும் சொல்லியிருந்தேன், இந்த வாரமும் சொல்கிறேன். அதில் நீங்கள் பங்கேற்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா தாராளமாக பங்கேற்கலாம். சென்னையில் டி நகரில் வச்சு தான் நம்ம பண்ணுறோம். அதில் நீங்கள் தாராளமாக பண்ணிக்கலாம். உங்கள் குடும்பத்துக்கும் சேர்த்து நீங்கள் பண்ணணும்னு நினச்சா ஒரு எளிமையான கட்டணம் நம்ம சொல்லுவோம். அந்த கட்டணத்தை பண்ணும்போது அதை விட நீங்கள் கட்ட கட்டணம் செலுத்தக்கூடிய அமைப்பை விட உங்களுக்கு அதிகமான சில ஒரு பூஜை ரீதியான விஷயங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். அதே மாதிரி நீங்கள் அந்த பூஜையிலையும் வந்து கலந்துக்கலாம். அதை நீங்கள் தேவைப்படுறவங்களா இருந்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அதில் நீங்கள் புக்கிங் பண்ணிக்கோங்க. பண்ணிக்கும் போது நிறைய மாற்றங்கள் நம்ம ஒவ்வொரு சனி பயிற்சிக்கும் உங்கள் நேயர்கள் எல்லாத்துக்கும் பண்ணுற மாதிரி இந்த இதில் நீங்கள் யாரெல்லாம் பயன்படுத்தணுமோ பயன்படுத்திக்கோங்க அன்பர்களே.